வணக்கம் அவர்களே. இந்த வீடியோவில் நாங்கள் என்ன எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், எலான் மஸ்க் மேக்ரோன் சம்பந்தமாகவும் அனுரகுமார திசாநாயக்க இந்த வீடியோக்குள்ள வருவார். அதே போல் பிரான்ஸ், இலங்கை, அமெரிக்கா, கனடா, ஜெர்மன் எல்லா நாடுகள் சம்பந்தமாகவும் ஒரு உலக அரசியல் இதுக்குள்ள மேக்ரோன் வந்து என்ன மாதிரியான குற்றச்சாட்டை வந்து வைத்திருக்கிறாருன்னு சொல்லி சொல்லலாம். இந்த குற்றச்சாட்டு வந்து நேற்று முன்தினம் வந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் உலக அரசியலை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகின்றது. மிக பெரும் பரபரப்பாகவே மேற்குலக அரசியல் வந்து நகர்ந்திருக்கின்றது. அப்படி என்ன மேக்ரோன் வந்து சொன்னார் அப்படின்னு சொல்லி சொன்னால், முதல் விஷயம், இந்த எலான் மஸ்க் என்றவர் உலகத்தின் முதல் பணக்காரர். அது மட்டுமல்ல, 6-7 பெரிய பில்லியனர் கம்பெனிகளையும் வந்து வைத்திருக்கிறார். டொனால்டு ட்ரம்போட தீவிர ரசிகர், இல்லை பின்னால் இருந்து இயக்குற ஒரு நபர் என்று கூட சொல்லிக்கொள்ளலாம். அவருடைய அரசாங்கத்தில் முக்கிய பதவிக்கும் வந்திருக்கின்றார். அவர் வெல்றதுக்கும் அவர் தான் முக்கிய காரணம் என்று சொல்லப்படுகின்றது. இந்த நபர் எலான் மஸ்க் வந்து அவர் முக்கியமான உலகளாவிய ஒரு கட்டமைப்பை வந்து நிறுவியிருப்பதாகவும், அதாவது ரகசியமாக நிறுவியிருப்பதாகவும், அந்த கட்டமைப்பின் படி அவர் ஜெர்மனில் இருக்கின்ற தேர்தல்களில் வந்து தலையிட்டிருக்கின்றார். அதாவது மறைமுகமாக தேர்தலுக்குரிய முடிவுகளில் தலையிடுகிறார் அப்படின்னு சொல்லி பிரான்ஸ் ஜனாதிபதி மேக்ரோன் வந்து எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கின்றார். என்ன செய்ய இயலும் அப்படின்னு கூட வந்து ஒரு கவலையோட ஒரு கதையை சொல்றார். அதாவது நாங்கள் இப்போ இப்படி ஒரு உலகத்துல இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியும் இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பை அவர் நிறுவி வைத்துக் கொண்டு, அதாவது இது ஒரு உலகளாவிய புதிய கட்டமைப்புன்னு சொல்லி அவர் சொல்றார். அந்த கட்டமைப்பு வந்து எப்படின்னு சொன்னாலும் பழைய மரபுகளை திருப்பி கொண்டு வர மாதிரியான இந்த கன்சர்வேட்டிவ் தெரிந்தன டொனால்ட் ட்ரம்ப் கட்சியின் கன்சர்வேட்டிவ்க்குரிய அந்த ஐடியாலஜிஸை வச்சு கொண்டு கட்டமைக்கப்பட்ட புதிய ஒரு கட்டமைப்பால இந்த மாதிரி இவர்கள் வந்து மற்ற நாடுகளுடைய தேர்தல்களில் வந்து மற்ற நாடுகளில் போய் அரசியல் செய்கிறார்கள். அவை இந்த தேர்தல்கள் வந்து இன்டர்ஃபியர் பண்ணி தங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி அமைக்கணும் அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டை வைத்திருக்கின்றார். பிரான்ஸ் நிலைமை உங்களுக்கு தெரியும், பயங்கரமாக போய் கொண்டிருக்குது. அடுத்தடுத்து பிரதமர்களை மாற்றி மாற்றியும் எதுவுமே சரி வராமல் இப்போ என்ன செய்யணும்னு தெரியாமல் மேக்ரோன் முழிச்சு கொண்டிருக்கிறார். அதே போல் கனடாவிலும் கிட்டத்தட்ட பதவி விலகி இருக்கிறார். இதே போல் அடுத்தது அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்ப் புதுசாக வர போகிறார். இப்போ இப்படியெல்லாம் இருக்கேக்க பிரான்ஸ் அதிபர் வந்து இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை முன்வைச்சது வந்து உண்மையில பெரிய சிக்கல். இவர் ஏன் பயப்படுறது சம்பந்தமாகனு சொல்லி சொன்னால், ஜெர்மனில் வந்து பழைய கன்சர்வேட்டிவ்னு சொன்னால் என்னன்னு சொன்னால் லெஃப்ட், பழைய ஆட்கள்ன்ற யாருன்னா ஹிட்லர்ன்ற அந்த டீம் தான். அப்போ அது எலான் மஸ்க் வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணுறாரான்னு கேட்டால் அது உண்மையில சரியான்னு சொல்லி சொல்ல முடியாது. ஆனால் இப்போ இருக்கிற கவர்மெண்ட்டில் வேறு கவர்மெண்ட்டை வந்து எலான் மஸ்க் எதிர்கேட்க ஆட்டோமேட்டிக்காக வந்து அவங்க தான் வந்து வெளில போகிறாங்க. அப்போ அவங்க வந்து இப்போ நான் நினைக்கிறேன் 50, 60, 70 வருஷத்துக்கு மேலே அவங்க வெண்டு கடைசியாக கண்டனா ரெண்டாம் உலக போகிற பிறகு வெள்ளையில். அப்போ அவங்க வெண்டாங்கன்னு சொல்லி சொன்னால் மிகப்பெரிய ஒரு அரசியல் சமநிலை வந்து சிதறும் ஐரோப்பா பொறுத்த வரைக்குமே. அப்போ அப்படி சிதறது வந்து பிரான்ஸுக்கு ஒரு நாளுமே பிடிக்காது. அவங்க திருப்பி எப்படியாச்சும் மேலே வந்து ஆட்சியை பிடிக்கணும்னு தான் வந்து ஒவ்வொரு காலம் வந்து தொடர்ச்சியாக ரை பண்ணி கொண்டே இருக்கிறாங்க. இப்போ அவைக்குரிய காலம் வந்து கணிந்திருக்கின்றது. கிட்டத்தட்ட 2030க்குள்ள அவை தங்கள் அந்த நோக்கத்தை நிறைவேற்றத்துக்குரிய ஒரு வாய்ப்புகளை வந்து தேடிக்கொண்டிருக்கணும். அப்படி இருக்க இலான் மஸ்கும் வந்து இப்போ இருக்கிற அரசாங்கங்கள் எல்லாத்தையும் உடைச்சு கொண்டு போய்க்க அவைக்கு அது ஒரு மிகப்பெரிய வெற்றியா இருக்கும். கிட்டத்தட்ட அது நேரடியாகவே சப்போர்ட் பண்ற மாதிரி கூட எடுத்துக்கொள்ளலாம். மேக்ரோனோ இல்லாத அரசியல் தலைவர்களை வந்து அப்படித்தான் வந்து எடுத்துக்கொள்ள போயிடும். சரியா? அப்ப இதுதான் வந்து சிக்கல். இதால ஏன் பிரான்ஸுக்கு இன்னும் கவலைன்னு சொல்லி சொன்னால், பிரான்ஸ் தான் ஐரோப்பான்ற பெரிய நாடுன்னு சொல்லி நினைச்சு கொண்டிருக்குது. ஆனால் உண்மை இல்லை. ஜெர்மன் வந்து தூங்கி கொண்டிருக்கிறது அப்படின்னாலும் ஜெர்மன்ல சரியான அரசியல் தலைமைகள் எதுவுமே சிக்காமல் இருக்கிறதாலையும் தான் பார்த்தீங்கன்னா ஜெர்மன் ஆற்றலை வந்து உடைச்சு ஒடுக்கி வச்சிருக்கிறாங்க. அது ரெண்டாம் உலக போர்லேருந்து அப்படித்தான் வச்சுருக்காங்க. உண்மை சொன்னா ஜெர்மன் ஆற்றல் வெளியில வந்துன்னு வைங்களேன், அது மொத்த உலகத்துக்குமே சமம். அவ்வளவு ஆற்றல்கள் இருக்குது. அவங்க பேய் கட்டிக்காரங்கன்னு சொல்லலாம். அது விஞ்ஞானமா இருக்கலாம், டெக்னாலஜியா இருக்கலாம், எல்லாத்துலயுமே வந்து ஜெர்மன்காரங்க பயங்கரம். என்ன அது சிதறி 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 வேற வேறையா இருக்குது. அதான் உண்மை. இந்த இலான் மாஸ்குடைய பாட்டன் பாட்டியாக்கள் கூட வந்து ஜெர்மனை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகின்றது. அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஹிட்லருடைய அனுதாபத்துக்குரியாக்கள் அப்படின்னு சொல்லி, அல்லது அந்த ரகமான அந்த அந்த கொள்கைகள் ரகமானவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. அவை அதுக்கு பிறகுதான் வந்து அமெரிக்காவுக்கு குடிபெயர்ந்து அங்கதான் வந்து என் அம்மா அப்பா கனடாவுக்கு போய் கனடா அமெரிக்கா அதில் அம்மா அப்பா பிறந்து அதுக்கு பிறகு தான் இவர் சவுத் ஆப்பிரிக்காவில் பிறந்தான்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. அப்போ அவர் தன்னுடைய அந்த பழைய ரெடிஷனை வந்து திருப்பி கொண்டு வரார் அப்படின்ற மாதிரி தான் வந்து குற்றச்சாட்டுகளும் வந்து வைக்கப்படுது. இதுதான் விஷயம். சரி, இதுக்குள்ள அனுரகுமார திசாநாயக்க எப்படி வர்றார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். உலகளாவிய ரீதியில ஒரு வலைப்பின்னல் என்று சொல்லி மேக்ரான் சொல்றான்னு சொல்லி சொன்னால், அது பிரான்ஸ் ஜெர்மன் போன்ற மிகப்பெரிய நாடுகளுடைய தேர்தல்களிலேயே இறங்கி வேலை செய்தேன்னு சொல்லி சொன்னால், இலங்கை அந்த தேர்தல்களை வேலை செஞ்சிருக்காதா என்றதான் வந்து கேள்வி. அப்படி வேலை செஞ்சிருந்தால் அது என்ன செஞ்சிருக்கும் என்றதை வந்து உங்களோட ஊகத்துக்கே விடுறேன். ஆனால் ஒரு விஷயம் வந்து நாங்கள் கண்டுபிடிச்சதை சொல்லிக்கொள்கிறோம். இன்றைய காலகட்டத்தில் மேக்ரோனா இருக்கட்டும், இல்லை ஜஸ்டின் ட்ரூடோவா இருக்கட்டும், அதாவது கனடா பிரதமராக இருக்கட்டும், இல்லை வேறு வேறு பல ஆட்களாக இருக்கட்டும், இந்த இளம் பிரதமர்கள் இளம் ஜனாதிபதிகள்னு சொல்லி ஒன்று விஷயம் கொண்டு வரப்படும். அதாவது என்ன, படிச்சாக்கள்கிட்ட கொண்டு கொடுக்கணும் அதிகாரத்தை, இளமையாட்கள் கொடுங்கோ, வயசானவர்கள் வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லப்பட்டு வந்தது கொஞ்சம் காலத்துக்கு முன்னம் வரைக்கும். அது இப்பதான் இலங்கைக்கு வந்திருக்குது. ஆனால் இப்பதான் இலங்கைக்கு வந்தன்றது விஷயம் ஓகே. ஆனால் இதுக்கு முன்னம் இதே மாதிரி இருந்த மேக்ரோனா இருக்கட்டும் சரி, ஜஸ்டின் ட்ரூடோவா இருக்கட்டும் சரி, ஆரம்பத்தில் வந்த வேகத்துக்கு எதுவுமே செய்யவும் இல்லை, இருந்ததையும் வந்து இன்னும் தலைகீழாக்கித்தான் போட்டிருக்கிறார்கள். அப்ப அது வந்து ஒரு இளம் தலைவர்கள் கொண்டு அது ஒரு ஸ்கேம் என்றே சொல்லலாம். ஒரு இளம் தலைவர்கள் தான் நல்லவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு தவறான பிராண்டை வந்து முன்னேறப்படுத்தி கெடுத்தே வச்சிருக்காங்க, அந்த பேரையே கெடுத்து வச்சிருக்கிறாங்க. இப்ப இலங்கையிலையும் ஒரு இளம் தலைவர் தான் வந்து வந்திருக்கிறார், ஏற்கனவே இருந்தவங்களோட இளம் தலைவர். அப்ப இவருக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றது தெரியல. ஆனால் இதுக்குள்ள உண்மையா விஷயம் நான் கவனிச்சு பார்க்க வேண்டியது என்னன்னு சொல்லி சொன்னால், மக்கள் அரசாங்கம் அரசாங்க கட்டமைப்பு மட்டும் தான் இங்க இருக்குன்னு சொல்லி தான் எல்லாம் நினைச்சு கொண்டிருக்கோம். அப்படி இல்லை. அதை தாண்டி இன்டர்நேஷனல், அதாவது உலக ரீதியில கண்ணுக்கு தெரியாத வலைப்பின்னல் இருக்குது. மக்களை விட மக்கள் சும்மா ஒரு நாள் ஓட்டை போட்டு தான் வந்து தேர்ந்தெடுக்க போயிடும் அரசாங்கம். அதுக்கப்புறம் அவைன்ற கதை இல்லைங்க, அவை எதுவுமே செய்யல. அது 5 வருஷமோ 4 வருஷத்துல ஒரே ஒரு நாள் தான் அதுக்கு அதிகாரம். மிச்சம் 5 வருஷத்துக்கு மிச்சம் அவ்வளவு அதிகாரமும் யார்கிட்ட இருக்குன்னு சொன்னா அரசாங்கத்தில் இருக்க இல்லை. அரசாங்கத்துக்கு மேல பின்னால இருந்து இயக்குன்ற அந்த உலக உலக ரீதியான உலக வலைப்பின்னல் தான் அந்த மறைமுகமாக இயங்குறது தான் இருக்குது. மேக்ரோனே அதை அதாவது பிரான்ஸ் ஜனாதிபதி அதை நேரா சொல்லிட்டான்னு சொல்லி சொன்னால் அது ஒரு பெரிய சிக்கல் தான். இன்னும் ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி சொன்னால் புதிய வலைப்பின்னல்னு சொல்லி மேக்ரோன் ஒரு வேர்டை சொல்றார், அதாவது புதியன்னு சொல்லி ஒரு வேர்டை சொல்றார். அப்படின்னு என்ன அர்த்தம்னு சொன்னால் ஏற்கனவே வேற யாரும் இருக்கணும்னு தான் அர்த்தம். அப்போ மேக்ரோனாக்கள் தான் ஜஸ்டின் ட்ரூடோ இருக்கட்டும் வேறு யாக்களா இருக்கட்டும், அவைக்கு அதுக்கு வேலை செய்கிறாக்களா இருந்திருக்கலாம், இல்லை அதுக்கு வேலை செஞ்சாக்களா இருந்திருக்கலாம். அப்போ அவை இப்போ புதுசாக வந்ததை என்ன வர்க்கினம் இல்லை வேண்டாம் பண்ணி விரும்பல அப்படின்னு தான் வந்து எடுத்துக்கொள்ளணும். காரணம் இந்த வலைப்பின்னல்ன்றது புதுசாக வர போகிறோம் ஏற்கனவே இருக்கிறது வேறு வேறையா இருந்து கொள்றது தான். இவங்க இப்போ புதுசாக தங்களோட ஆட்சி, அதாவது அமெரிக்க ஆட்சி மாறினோன்னு அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அவங்க உலகளாவிய ரீதியில் ஒரு கட்டமைப்பை உருவாக்கி இருப்பார்கள் அப்படின்றத வந்து உண்மை. அப்போ மேக்ரோன் என்ன வச்சு, மேக்ரோன் ஏற்கனவே இருக்கின்ற இன்னொரு வலைப்பின்னலுக்கு வேலை செஞ்சு கொண்டிருக்கிற அப்படின்னால அவருக்கு இந்த புது வலைப்பின்னலுக்கு உரிய, அதாவது எஜமான் சொல்லி இருப்பினும் நீங்கள் இதை பற்றி பேசுங்கன்னு சொல்லி அப்போ அதை பேசியிருப்பேன்னா நான் நினைக்கிறேன். அப்படின்னால நீங்கள் இந்த ஒரு வலைப்பின்னல் தான் இருக்குன்றதை நம்பாதீங்க. எப்படியுமே ரெண்டு இருக்கும். எட்டிக்கு போட்டு கீரை கடைக்கு எதிர்க்கடை மாதிரி கடைக்கு ரெண்டு வலை, அதாவது மறைமுகமாக ரெண்டு வலைப்பின்னல் இருக்கும், ரெண்டு துருவமாக கட்டாயம் இருக்கும். அந்த ரெண்டு துருவத்தில் மாறி மாறியும் தங்களுக்கு விளையாடி கொண்டு வருவாங்க. அதுதான் உண்மையாக விளையாடுறது. அது கண்ணு தெரியாது. இந்தியாவில் வழியில் அந்த விளைவுகளை நாடுகளின் அரசியல் மாற்றங்கள் இதெல்லாம் பெற போர், பட்டினி, கோவிட் எல்லாமே வந்து வந்து கொண்டே இருக்கும். அவங்கள பொறுத்த வரைக்கும் அது கிட்டத்தட்ட ஒரு விளையாட்டு தான். அவனுக்கு நீங்கள் உங்களோட நாட்டில் எந்த கட்சி வந்தாலும் அவன் அதை வச்சு விளையாட்டு தான் போகிறான். அவனோட திட்டம் தான் இருக்க போகுது. உங்களுக்கு அவன் யாருன்னு தெரிஞ்சிருக்காது, என்ன செய்யறான்னு தெரியாது, எதுவுமே தெரியாது. நீங்கள் ஆட்சியை மாற்றினா சரியான்னு நினைச்சு கொண்டிருப்பீர்கள், அவனுக்கு அது தெரியும். அதை வச்சு கொண்டு எப்படி விளையாடுறேன்னு சொல்லி இதுதான் தகவல். இது சம்பந்தமாக உங்களோட கருத்துல இருந்து கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க.